பள்ளிகளில் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பில் 100% தேர்ச்சியை காண்பிப்பதற்காக 9ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பில் வலுக்கட்டாயமாக மாற்று சான்றிதழ் கொடுத்து அனுப்புகின்ற கொடும் செயல் கோவை மாவட்டத்தில் பெரும்பாலான அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த பல ஆண்டுகளாக தொடர்ச்சியாக இது நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும், கடந்த ஆண்டு பல பள்ளிகளில் போராடி மாற்று சான்றிதழ் பெற்று வெளியேறிய மாணவர்களை மீண்டும் பள்ளிகளிலே சேர்த்தோம். ஆனால் இந்த ஆண்டு தொடர்ச்சியாக பல பள்ளிகளில் அதே போன்று கொடுமையான செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பள்ளியை விட்டு வெளியேறுகின்ற ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கின்றது. கோவை மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து கோவை மாவட்டம் முழுவதும் எந்தெந்த பள்ளிகளில் மாற்றுச் சான்றிதழ் கொடுத்து மாணவர்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றுகிறார்கள் என்று ஒரு வெள்ளை அறிக்கையை வெளியிட வேண்டும். உடனடியாக வெளியேற்ற மாணவர்களை அந்த பள்ளிகளிலே மீண்டும் சேர்ப்பதற்கான தீவிர நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரை கேட்டுக்கொள்கின்றோம். அதற்கான மனுவை இன்று கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே வழங்கிவிட்டு வெளியே வந்திருக்கின்றோம். தமிழ்நாட்டினுடைய பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற அனைத்து பள்ளிகளிலும் இதை ஆய்வு செய்ய வேண்டும். 100% பெற வேண்டும் என்பதற்காக குறைந்த மதிப்பெண் எடுக்கின்ற மாணவர்களை பள்ளியை விட்டு தூக்கி வெளியே வீசுகின்ற இந்த கொடுமையான செயல் தடுக்கப்பட வேண்டும் என்று தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சரை மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் கேட்டுக்கொள்கின்றது.